ஹரஹர சங்கர ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர சிவன் கோவிலில் பெருமாள் சிலை இருக்கிறது ஆனால் பெருமாள் கோவிலில் சிவன் சிலை இல்லையே ஏன் இந்த வினாவிற்கு திருமுருக கிருபானந்த வாரியா சுவாமிகள் அளித்த விளக்கம் இதோ ஒரு கூட்டத்தில் ஒரு பெண்மணி வாரியாரிடம் ஐயா நான் பெரும்பாலும் சிவன் கோவில்களில் பெருமாள் சன்னதியை பார்த்திருக்கேன் ஆனால் ஏன் பெருமாள் கோவில்களில் சிவன் சன்னதி இருப்பதில்லை என்று கேட்டார் அதற்கு வாரியார் திரும்பி கேட்டார் அண்டாக்குள்ளே குண்டா போகுமா குண்டாக்குள்ள அண்டா போகுமா என்று அம்மையார் சிறிது நேரம் யோசித்த பிறகு சுவாமி எனக்கு தெரிந்தவரை அண்டா தான் பெரியது அதனால் தான் குண்டா போகும் என்றார் உடனே வாரியார் சிரித்து கொண்டே அது போலத்தான் அம்மா சிவன் அவர் அண்டா நாராயணன் குண்டா தான் பெருமாள் கோவில்களில் சிவன் சன்னதி இருப்பதில்லை ஆனால் சிவன் கோவில்களில் பெருமாள் சன்னதி உள்ளது என்று சொன்னார் ஆயினும் இருவரும் இரு கண்கள் தான் ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர